அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நன்றாக இருப்போம்.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இளங்குமரனார் பிரித்து எழுதுக நம்ம கொடுத்துருக்கோம் பிடிஎஃப். அந்த பிடிஎஃப்ல உள்ள முதல் பேஜில் உள்ளதை பார்க்க போகிறோம். பாருங்க, அகமுணர் செவி கை வரின் இடையென கெடும். இந்த விதிக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, அகங்கிற சொல்லுக்கு முன்னாடி செவியோ அல்லது கை அல்லது கண் இந்த மாதிரி உறுப்புகளின் பெயர்கள் வந்தா இடையென கெடும், அதாவது இடையில் உள்ளவை கெட்டு புணரும் அப்படிங்கிறது தான் பொருள். அதாவது சுருக்கமா இதை எப்படி நீங்க ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, அகம் பிளஸ் உறுப்பு பெயர் இப்படி வந்தது அப்படின்னா இடையென கெட்டு இணை எழுத்து மிகும். இது வந்து நீங்க ஷார்ட்டா இப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அகங்கிற சொல்லுக்கு முன்னாடி உறுப்பு பெயர் வந்ததுன்னா இடையென கெட்டு இணை எழுத்து மிகும். இப்ப என்ன பண்ணியிருக்கோம், அகம் பிளஸ் செவி. அப்ப இந்த கா இம் இந்த இடையில உள்ளது வந்து கெட்டு உங்களுக்கு இதனுடைய இணை எழுத்து என்ன, இஞ்சு, அது மிகுந்து வரும். அதே மாதிரிதான் எல்லாருக்கும் அகம் பிளஸ் கை, இதுல உள்ள கா இம் கெட்டு இங்க காவுக்கான இணை எழுத்தான இங்கு மிகுந்து வருது. அகம் பிளஸ் கண் இது வந்து கெட்டு இதுக்கான இணை எழுத்து காவுக்கான இணை எழுத்து இங்கு மிகுந்து வருது. அடுத்தது அகம் பிளஸ் தன், இந்த கா இம் கெட்டு இந்த தாவுக்கு இணை எழுத்தான இந்து மிகுந்து வருது. அடுத்தது அகம் பிளஸ் சிறை, இதுல கா இம் கெட்டு இந்த சாவுக்கு இணை எழுத்தான இஞ்சு மிகுந்து வருது. ஓகேவா? அடுத்தது அது முன் வரும் அன்று ஆன்றாம் தூக்கின், அதாவது அது என்னும் சொல்லுக்கு முன்னால் அன்று என்ற சொல் வரும்போது அது செய்யுளின் ஓசை இனிமைக்காக என்னவாக மாறும்னா ஆன்று என நீண்டு அதான்றுன்னு புணரும். தூக்கின்னா செய்யுள், செய்யுளினுடைய ஓசைக்காக அந்த அன்றுங்கிறது என்னவா நீண்டு புணரும்னா ஆன்று, அப்ப அதான்று அப்படின்னு புணரும். அடுத்தது பாருங்க, வன்றொடர் ஒளிந்த ஐந்து தொடர் குற்றியலுகரத்தின் முன் வருகிற வல்லினம் அல்வழி புணர்ச்சியில் இயல்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வன்றொடர் ஒளிந்த அப்படின்னா என்ன அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம் நீங்களாக அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஐந்து தொடர் அப்படிங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். இந்த ஐந்து குற்றியலுகரத்திலும் முன்னால் வல்லினம் காசா தாப வந்ததுன்னா அதாவது அல்வழி புணர்ச்சி, அதாவது என்ன சொல்றாங்க, வேற்றுமை அல்லாத பிற புணர்ச்சிகள் தான் அல்வழி. அதாவது முதலாம் வேற்றுமை டு நம்ம எட்டாம் வேற்றுமை தொகை படிச்சிருப்போம். அது அல்லாத பிற சொற்கள் வரும்போது, அதாவது எடுத்துக்காட்டுக்கு வினைத்தொகையோ எழுவாய் தொடரோ இப்படி வரும்போது அந்த இடத்துல வந்து இயல்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வந்து எடுத்துக்காட்டோட பார்த்தோம்னா புரியும். அதாவது வன்தொடர் குற்றியலுகரத்துல வல்லினம் மிகும், அது அல்லாமல் மீதி உள்ள 5 தொடர் குற்றியலுகரமா இருந்து அது வேற்றுமை தொகையா இல்லாம இருந்து, எடுத்துக்காட்டுக்கு வினைத்தொகையோ எழுவாய் தொடரோ இப்படி இருந்தது அப்படின்னா வல்லினம் மிகாமல் இயல்பாக வரும்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, 6 பிளஸ் தலை, ஆறு தலை, இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகவில்லை, இயல்பாக வந்துள்ளது. ஏன் அப்படின்னா ஆறு அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். அப்ப இது ஒரு பெயர்ச்சொல் எழுவாயாக வந்துள்ளது. அப்ப இது என்ன சொல்றோம் அப்படின்னா எழுவாய் தொடர். எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகுமா? மிகாது. அடுத்தது பாருங்க, எகுது பிளஸ் பெரிது, எகுது பெரிது, இந்த இடத்துல வல்லினம் மிகவில்லை. ஏன் அப்படின்னா இது ஒரு வினாத்தொடர். எகுது அப்படிங்கிறது ஒரு வினாச்சொல். அந்த வினாத்தொடர்ல வந்து வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, வரகு பிளஸ் சிறிது, வரகு சிறிது. வரகுங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க? இது வந்து ஒரு தானியம். அப்போ ஒரு பெயர்ச்சொல், பெயர்ச்சொல்லை தொடர்ந்து வரக்கூடியது எழுவாய் தொடர். எழுவாய் தொடர்ல வந்து வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, வந்து பிளஸ் தந்தான், வந்து தந்தான், இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. என்ன காரணம் அப்படின்னா இது வந்து ஒரு மென்தொடர் குற்றியலுகரம். அதாவது மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தா அது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். நம்ம 11th standard படிக்கும் போது பார்த்தோம். அப்ப அந்த மென்தொடர் குற்றியலுகரத்துல வல்லினம் மிகாது. அடுத்தது எய்து பிளஸ் பொருள், எய்து பொருள். இது எய்துங்கிறது, எய்து பொருள்ங்கிறது வினைத்தொகை. எப்படி வந்து வினைத்தொகைன்னு சொல்றோம்? வினைத்தொகை வந்து 3 காலத்தையும் காட்டும். அதாவது எய்த பொருள், எய்துகின்ற பொருள், எய்தும் பொருள். எய்த பொருள்ங்கிறது இறந்த காலம், எய்துகின்ற பொருள் நிகழ்காலம், எய்தும் பொருள் எதிர்காலம். அப்ப 3 காலத்தையும் காட்டுவதால் இது வினைத்தொகை. இதில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, அழன் என்னும் சொல்லின் நகரவீறு கெட வல்லெழுத்து மிக்கு முடியும். அதாவது இதை சுருக்கமா எப்படி சொல்லலாம் அப்படின்னா நகரவீறு கெட்டு வல்லினம் மிகும் அப்படின்னு வந்து சுருக்கமா சொல்லலாம். அதாவது அழன் இதுல உள்ள இந்த இன்னுங்கிற மெய்யெழுத்து கெட்டு போயிரும். அதுக்கும் பிறகு இதனுடைய மெய்யெழுத்து மிக்கு வரும். அதான் வந்து இதனுடைய மெய்யெழுத்து இக்கு, அப்ப அழக்குடம் அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, லகர லகர ஈற்று புணர்ச்சி. இப்ப இதுல சுருக்கமா எப்படி சொல்லலாம் அப்படின்னா நான் இப்படி கொடுத்துருக்கேன். இது என்னன்னா, இப்போ நிலைமொழி ஈற்றெழுத்து இல் அல்லது இல் இப்படி வருது. வருமொழி முதல் எழுத்து தகரமாக வருது.
நிலைமொழி ஈற்றெழுத்துல இல்லோ ஆர் இல்லோ வருது. வருமொழி முதல் எழுத்துல தகரமாக வரும்போது எப்படி புணரும் அப்படின்னா உங்க அங்கே ஒரு புதிய எழுத்து தோன்றும். என்ன எழுத்து நல்லா கவனிக்கணும். நிலைமொழி ஈற்றெழுத்துல இல்லோ அல்லது இல் இது வருது. வருமொழி முதல் எழுத்துல தகரம் வரும்போது நமக்கு புணரும் போது புதிதாக அகு அப்படிங்கிறது வரும். அடுத்தது இந்த தீ என்னவாக மாறும்? இந்த இல்லுக்கு இந்த தீ வந்து ரீயாக மாறும். ஓகேவா? அடுத்தது நிலைமொழி ஈற்றெழுத்து இந்த இல்லுக்கு இந்த தீயானது எப்படி மாறும்னா டீயாக மாறும். ஓகேவா? அதை தான் இங்க பாருங்க, கல் பிளஸ் தீது கக்ரீது அப்படின்னு மாறுதா. அடுத்து பாருங்க, முள் பிளஸ் தீது முக்தீது அப்படின்னு மாறுதா. இது இந்த கான்செப்ட் நீங்க இந்த சுருக்கத்தை இந்த மாதிரி ஞாபகம் வச்சீங்கன்னா உங்களுக்கு இது எளிமையாக ஞாபகப்படுத்த முடியும். இதை மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது அல்வழி புணர்ச்சியில் நிலைமொழி ஈற்று இகரத்தின் முன் வல்லினம் வந்தால் இயல்பாதலும் மிகுதலும் விகற்பித்தலும் ஆகும். இது என்ன இந்த புணர்ச்சி அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க, இகர ஈறு வரும்போது வல்லினம், அதாவது வருமொழி வந்து வல்லின எழுத்து வரும்போது அது இயல்பாகவும் வரும், வல்லினம் மிகுந்தும் வரும். ஒரு சிலது வந்து வல்லினம் மிகுந்து இயல்பாகவும் வரும். ரெண்டுமே வர்றதுதான் விகற்பம். இயல்பு ஒரே சொல் வந்து இயல்பாகவும் வரும், வல்லினம் மிகுந்து வரும். அதை தான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா விகற்பம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இப்ப எடுத்துக்காட்டு பார்க்கலாம். என்ன அப்படின்னா இந்த புலி இங்க என்ன சொல்லியிருக்காங்க, இகர ஈறு. இப்ப இந்த எலிய பிரிச்சிங்கன்னா இல் பிளஸ் ஈ அப்படின்னு வருமா? அப்ப இகர ஈறு. ஓகே. அடுத்தது சிறிது. இது வந்து புலிங்கிறது என்ன, பெயர் சொல். அப்ப இது வந்து எழுவாய் தொடர், இதுல வல்லினம் மிகாது. அடுத்தது பாருங்க, மார்கழி பிளஸ் திங்கள். இப்ப இதை பிரிச்சீங்கன்னா இல் பிளஸ் இ, அப்ப இதுவும் என்ன, இகர ஈறு. அதான் இந்த விதிக்கான இது சொல்றேன். இகர ஈறு ஃபர்ஸ்ட் வந்து வல்லின எழுத்து. இப்படி வரும்போது மார்கழி திங்கள் அப்படின்னு வல்லினம் மிகுந்து வருது. இப்ப இந்த இடத்துல ஏன் மிகுந்து வருது? அது மேல உள்ளது நம்ம வந்து எழுவாய் தொடர் மிகவில்லை. இந்த இடத்துல ஏன் மிகுந்து வருதுன்னா இது வந்து ஒரு இருபெயரொட்டு பண்பு தொகை. என்ன அப்படின்னா திங்கள்ங்கிறதும் மாதத்தை தான் குறிக்குது, மார்கழிங்கிறது அதுல உள்ள ஒரு சிறப்பு மாதம். அப்ப வந்து மார்கழி திங்கள் இது பொது பெயராகும், மாதம் என்பது பொது பெயராகும், மார்கழி என்பது சிறப்பு பெயராகவும் வருது. அப்ப இது வந்து என்ன, ரெண்டுமே மாதத்தை தான் குறிக்குது. ஆனா இது பொது பெயராகவும் இது சிறப்பு பெயராகவும் வருது. இது இரு பெயரொட்டு பண்பு தொகை, இதுல வல்லினம் மிகும்.
அடுத்து பாருங்க, கடி பிளஸ் கமலம். இது வந்து கடி கமலம் வல்லினம் மிகாமலும் வருது, கடிக்கமலம் வல்லினம் மிகுந்தும் வருது. இந்த மாதிரி ஒரே சொல் வல்லினம் மிகாமலும் மிகுந்தும் வருவதுதான் விகற்பம் அப்படின்னு சொல்றோம். அப்ப கடிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன? மனம், காப்பு, கூர்மை போன்ற பல பொருளை தருது. இதை வந்து உரிச்சொல் நம்ம படிச்சிருப்போம். கமலம்னா தாமரை மலர். அப்ப மனமுள்ள தாமரை அப்படிங்கிறது தான் பொருள். இது வந்து அந்தந்த இடத்துக்கு ஏற்றது மாதிரி, ஓசைக்கு தகுந்தது மாதிரி புலவர்கள் வந்து ஒரு இடத்துல வந்து வல்லினம் மிகுந்தும் ஒரு இடத்துல வல்லினம் மிகாமலும் கொடுக்குறாங்க. ஓகேவா? இதுதான் வந்து விகற்பம்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, இது வந்து நார்மல் இயல்பு புணர்ச்சி. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இயல்பு புணர்ச்சினா நார்மலா அப்படியே வந்து புணர்வது, எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே புணர்வது தான் இயல்பு புணர்ச்சி. அடுத்து பாருங்க, நகர வீற்று இயற்பெயர் முன்னர் தந்தை என்னும் முறைப்பெயர் வருமொழியாய் வரின் முதற்கண் மெய்கட அதன் மேல் ஏறி நின்ற அகரம் கெடாது நிலைபெறும் நிலைமொழியாகிய இயற்பெயர் அல் அன் என்னும் சொல்லில் அகரம் ஏறி நின்ற மெய்யை நீக்கி அல் அன் கெட்டு முடியும். இதை பார்த்ததும் பயப்பட வேண்டாம், ரொம்ப சிம்பிள் தான். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சுருக்கத்தை மட்டும் நீங்க ஞாபகம் வைங்க. என்னன்னா, நகர ஈற்று பெயர். ஒரு சொல், ஒரு பெயர்ச்சொல் இருக்கு அப்படின்னா அது நகர ஈறு இன்னுல முடியுது. அந்த பெயர்ச்சொல் முடிஞ்சு வருமொழி வந்து தந்தை அப்படிங்கிற பேர்ல வந்தது அப்படின்னா அது வந்து எப்படி புணரும் அப்படின்னா, அந்த வருமொழியில் உள்ள இத்துங்கிற மெய்யெழுத்து கெடும், நிலைமொழி ஈற்று அண்ணுங்கிறது கெட்டு புணரும். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். சாத்தன் பிளஸ் தந்தை, சாத்தந்தை அப்படின்னு புணருது. இப்போ நிலைமொழியில சாத்தன் இதை பிரிச்சிங்கன்னா சாத் பிளஸ் இத்து பிளஸ் அண்ணுன்னு பிரிக்கிறோம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க, நிலைமொழி நம்ம என்ன பார்த்தோம், இப்ப நிலைமொழி ஈற்றுல உள்ள அந்த அண்ணுங்கிறது கெட்டு போயிரும். அப்ப மீதி என்ன இருக்கும், சாத் பிளஸ் இத்து, சாத் அப்படின்னு இருக்கும். வருமொழி முதல் எழுத்து தந்தை, இந்த தாவை எப்படி பிரிக்கலாம், இத்து, இத்து பிளஸ் அ இந்தைன்னு வரும். இதுல இந்த இத்துங்கிற மெய்யெழுத்து கெட்டு போயிரும், மீதி இருக்கிறது சாத் பிளஸ் அந்தை. அப்ப இது இந்த தா பிளஸ் அ அப்படிங்கிறது தாவாக மாறும். அப்ப சாத்தந்தை. ஓகேவா? அதே மாதிரிதான் கொற்றன் பிளஸ் தந்தை. அதாவது நம்மளுக்கு ஈற்று, அந்த பெயர்ச்சொல்லுடைய ஈற்றெழுத்து என்னவா வரணும், இன்னுங்கிற மெய்யெழுத்த வருது, தந்தைங்கிற வருமொழியில வருது. இப்படி வரும்போது எப்படி புணருங்கிறது தான் அங்க பாக்குறோம். இதுல உள்ள அண்ணுங்கிறது கெட்டுரும், இதுல முதல் எழுத்து இத்துங்கிற மெய்யெழுத்து கெட்டுரும் அந்த தந்தையில, மீதி இருக்கிறது புணர்ந்து கொற்றந்தை அப்படின்னு வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, நிலைமொழி ஈற்றினும் வருமொழி முதலினும் நின்ற உயிர்களை உடம்பெடுத்தும் மெய் உடம்பிடும் மெய்யாம். இது நம்ம வந்து ஸ்கூல் புக்ல உள்ளதை பார்த்த போதே தெரியும். என்ன அப்படின்னா உயிர் பிளஸ் உயிர் இப்படி புணரும் போது இடையில வந்து ஈ அல்லது யு இந்த மாதிரி உடம்படுமை தோன்றும். எப்பெல்லாம் தோன்றும், எப்ப ஈ தோன்றும், எப்ப யு தோன்றும். அப்ப ஈ இ ஐ முன் என்ன பண்ணும்? எவ்வும். ஏனைய உயிர் முன் வவ்வும். அப்ப ஈற்றெழுத்து இது மூன்றில் ஏதேனும் வந்தால் ஈங்கிற உடம்படுமை தோன்றும். மற்ற உயிர்களுக்கு பிறகு என்ன தோன்றும்னா இவ்வுன்னு தோன்றும். இப்ப பாருங்க, மணி, இந்த நீங்கிறத பிரிச்சிங்கன்னா இன் பிளஸ் ஏ. அப்ப ஈற்றெழுத்து என்ன வருது? ஈன்னு வருது. அப்ப நம்மளுக்கு என்ன உடம்பெடுமை தோன்றும்னா ஈ தோன்றும். அப்ப ஈ பிளஸ் அ யா, மணி அடித்தான்னு மாறும். அடுத்து பாருங்க, மன பிளஸ் அழகு, மணவழகு. இதை பிரிச்சோம்னா இன் பிளஸ் ஆ. அப்ப ஈற்றெழுத்து என்னவா வருது? ஆ. அப்ப நம்ம இ இ ஐ தவிர ஏனைய உயிர் வரும்போது நமக்கு என்ன உடம்பெடுமை தோன்றும்னு பார்த்திருக்கோம். இவ்வுங்கிற உடம்பெடுமை தோன்றும். அப்ப இது ரெண்டும் வந்து சேரும்போது வான்னு தோன்றும். அப்ப மணவழகு அப்படின்னு புணரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.